ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Kalpana's Foodsக்கு ஒரு புது வரவு, அதான் கம்பு தோசை மிக்ஸ். Kalpana's Foodsல கம்பு தோசை மிக்ஸ் வந்து புதுசாக வந்திருக்கு. அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறது தோசைன்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். பாருங்கள், Kalpana's Foodsல கம்பு தோசை மிக்ஸ் மாவாக இருக்குது, ரெடிமேட் ரெடிமிக்ஸ் மாவு. அதை நம்ம வந்து ஒரு நாலு மணி நேரம் முன்னாடியாகவே கரைச்சி வச்சிடணும். நான் வந்து ரெண்டு கப் ரெண்டு கப்பு மாவு எடுத்து நல்லா கட்டி இல்லாத கரைச்சி வச்சிடணும். ஒரு ஆறு மணி நேரம் கூட வைக்கலாம். நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் தான் கரைச்சி வைக்க போகிறேன். அது நிறைய நேரம் இருந்தால் நல்லா புளிச்சு கோபுரமாக வந்துடும். நல்லா ஹெல்த்தியான ஒரு கம்பு தோசை மிக்ஸ் இது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட சாப்பிட்லாம், நல்லா ஒரு ஹெல்த்தாக இருக்கும். கம்பு தோசை கம்பும் கருப்பு உளுந்தும் போட்டு அரைச்சது. கலர் கொஞ்சம் டிம்மாக தான் இருக்கும், கருப்பு உளுந்து போட்டதால். கம்பும் கருப்பு உளுந்தும் போட்டு அரைச்ச கம்பு தோசை மிக்ஸ் நல்லா இந்த மாதிரி கரைச்சி கட்டி இல்லாத வச்சிடணும். உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுட்டு நான் வந்து ஒரு நாலு மணி நேரம் தான் வைக்க போகிறேன். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு மாவு கரைப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு கரைச்சி நம்ம மூடி எடுத்து வச்சிடலாம். நாலு மணி நேரம் கழித்து இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். கொஞ்சமாக தான் புளிச்சிருக்கும். நான் உடனே எடுக்கிறதால சும்மா லைட்டாக மேலே இப்போ தான் கலர் மாறி இருக்குது. இந்த அளவு புளிச்சாலே போதும். இன்னும் புளிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் புளிக்க விடலாம். நம்ம எப்பயும் நார்மலாக தோசை விடுற மாதிரி விட்டுக்கலாம். இந்த Kalpana's Foodsல கம்பு தோசை மிக்ஸ் ரெடி மிக்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த தீபாவளி காம்போ ஆஃபர் எல்லோரும் வாங்கினீங்க, அது ரொம்ப சந்தோஷம். ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Health நல்ல ஹெல்த்தான கம்பு தோசை மாவு இது. வாரத்தில் ஒரு நாளாவது இது சாப்பிட்ணும். சாப்பிட்டா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டதால் நல்ல ஒரு மாதிரி செவந்து வரும். கருப்பு உளுந்து போட்டதால் கொஞ்சம் கலரும் டிம்மாக தான் இருக்கும். கம்பு கருப்பு உளுந்து வெந்தயம்லாம் போட்டு அரைச்சது தோசை மிக்ஸ் ரெடி மிக்ஸ். நம்ம இது கொஞ்சம் தடியாக கூட ஊற்றிக்கலாம், தாளித்து கூட ஊற்றலாம். நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கூட தோசை ஊற்றிக்கலாம். ப்ளைனாகவும் விட்டுக்கின்னு சாப்பிட்லாம், ப்ளைனாகவும் சாப்பிட்லாம். நான் வந்து தக்காளி குருமா மாதிரி செய்து வச்சு தொட்டு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க.